நம்ம கரியாப்பட்டினம் பக்கத்தில் ஒரு யூடியூப் கப்புள்ஸ் இருக்காங்க. அவங்க வந்து எப்படி சந்திச்சாங்க, எப்படி திருமணம் பண்ணாங்க, ஸோ இப்போ என்ன பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க ஒரு யூடியூப் சேனலுமே வச்சிருக்காங்க. என்ன சேனல் வச்சிருக்காங்க அப்படின்ற எல்லாத்தையுமே அவங்கள்ட்ட நம்ம வந்து ஒரு இன்டர்வியூவாக கேட்க போகிறோம். இந்த வீடியோவில் அவங்கள்ட்ட எல்லாத்தையுமே நம்ம டேரெக்டாக கேட்கலாம் வாங்க. சிஸ்டர் வணக்கம்.
வணக்கம்.
ப்ரோ வணக்கம். உங்கள் பேர் சொல்லுங்கள். ம் ம்
என் பேர் Om sakthi Amutha. நான் ஒரு 15 வருஷமா அங்கே காலபைரவர் கோயிலுக்கு வந்திருக்கேன்.
எந்த ஊர் நீங்கள்?
நான் வந்து சென்படை. என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது கரியாப்பட்டினம்.
சரி, நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சரவணன்.
ம் சரி சரி.
ஊர் சொந்த ஊர் கரியாப்பட்டினம்.
எப்படி ரெண்டு பேரும் திருமணம் பண்ணி எந்த இடத்துல ஃபஸ்ட்டு சந்திச்சிங்க, அதை சொல்லுங்க ஃபஸ்ட்டு.
நாங்கள் முதல்ல வந்து இந்த கோயிலுக்கு சமையல் வேலைக்கு வந்திருந்தேன்.
ம் ம் ம்
அப்போ இந்த ஐயா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் எனக்கு பொண்ணு கொஞ்சம் லேட்டாகிற மாதிரி இருந்துச்சு. நான் வெளிநாட்டில் இருந்ததுனால.
ம் ம்
இவங்களும் இன்னொருத்தவங்க அப்பா ஒருத்தவங்க இருக்காங்க, இவங்க அப்பா, அவங்க ரெண்டையும் சேர்ந்து பொண்ணு பிடிச்சிருக்கு கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்க.
ம் ம் ம்
எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு.
ம் எங்கே சந்திச்சிங்க?
அப்போ இங்கே தான் காலபைரவர் கோயிலில் தான் சந்தித்தேன்.
அதாவது கத்திரிப்பழம், கரியாப்பட்டினம் பக்கத்தில் கத்திரிப்பழம்.
கத்திரிக்குளம் காலபைரவர் பத்திரிக்குளம் பன்னெடி குத்தையிலேருந்து கொஞ்சம் ஒரு 100 மீட்டருக்கு உள்ளே இருக்குது இந்த கோயில்.
ம் ம் Okay okay.
இந்த கோயிலில் வந்து அவங்க கூப்பிட்டு கேட்டாங்க.
ம்
அப்போ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன்.
ம்
உடனே ஒரு மாதத்துல எனக்கு கல்யாணம் பண்ணி அவங்க வீட்டில் வச்சு தான் முகூர்த்தம் எழுதுனாங்க.
கல்யாணம் நடந்துருச்சு. ம் ம்
முகூர்த்தம் எழுதிட்டு இந்த கோயிலில் வச்சு தான் எனக்கு திருமணம் ஆனிச்சு. இப்போ கல்யாணம் ஆகி இது 4வது வருஷம் ஸ்டார்ட் ஆகிருக்கு.
ஓகே okay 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 super. இப்போ நீங்களுமே ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த யூடியூப் சேனல் பேர் என்ன, எது மாதிரியான கண்டென்ட்லாம் அதில் வந்து போஸ்ட் பண்ணுவீங்க? ம்
Om sakthi Amutha 6121 channel பேர்.
ம்
கோவில் பற்றி அதிகமாக போடுறேன். கும்பாபிஷேகம் நடக்கும்போது போடுவேன்.
ம்
இயற்கை காட்சிகள், விவசாயத்தை பற்றி கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
Okay okay okay. இப்போ இங்கே வந்து ஒரு சின்னதாக ஒரு கடை போட்டிருக்கீங்கல்ல, இந்த கடை வந்து எந்த இடத்துல, இந்த கோயிலுக்காக தான் போடுவீங்களா இல்லை வேற வேற ஊர்களில் திருவிழா நடந்தாலும் போடுவீங்களா?
ஆமாம், கோயிலுக்கு மட்டும், வேற எந்த கோயிலுக்கும் கிடையாது.
ம் ம் என்னென்னலாம் வச்சிருக்கீங்க இங்கே வந்து?
இந்த கோயிலுக்கு மட்டும். இங்கே வந்து பிஸ்கட்டை வச்சிருக்கிறாங்க.
ம் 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 இதெல்லாம் ஹோமத்துக்கு தேவையானது.
மத்தியானம் வந்து பாய்ச்சதுன்னா நெய், தேன், ஆமாம், எல்லாம் வச்சிருக்கேன்.
இதெல்லாம் ஹோமத்துக்கு தேவையானது.
ம் ம்
ஆமாம், சாமான்.
பட் இது சில பரிகாரங்களுக்கு உள்ள ஜாமானும் இங்கே இருக்குது.
எல்லாமே வச்சிருக்கீங்க.
எல்லாம் பூசணிக்காயெல்லாம் இப்போ பரிகாரத்துக்கு உள்ளது தான் நாங்கள் வச்சோம்.
ஓகே ஓகே ஓகே. ம் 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 இப்போ இந்த காலபைரவர் கோயில் இருக்கு இல்லையா, இந்த ஆலயத்துக்கு நிறைய பேர் வர்றாங்கல்ல, அதுல வந்து சில பேர் வந்து சில வேண்டுதல் நிறைய இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி உங்கள்கிட்ட ஏதாவது சொல்லியிருக்காங்களா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
சொல்லியிருக்காங்க.
ம்
மஞ்சப்பொடி வாங்கி கொடுத்தா கல்யாணம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இந்த ஆலயத்துக்கு வந்து.
ஆமாம்,
அதை நான்
ஓகே.
அதனால இவங்க
பரிகாரம் செஞ்சேன். ஒரு மாசத்துல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த கோயிலில் பரிகாரம் பண்ணதுனால தான் உடனே எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
ம் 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 ஓகே ஓகே.
10 நாள்ல முத்தலதி ஒரு மாசத்துலயே கல்யாணம் நடந்துட்டு.
ம் Okay okay super. இப்போ இது இல்லாமல் இப்போ வேற என்ன பண்றீங்க நீங்க? அந்த பிஸ்னஸ் ஒர்க் அந்த மாதிரி ஏதாவது என்ன பண்றீங்க?
வேற எதுவும் பண்ணல, ஒர்க் பண்ணல.
ம் ம்
வேற எதுவும் இதுதான் இங்கே மட்டும் பண்ணிட்டு இருக்குங்க.
ம் ம்
அப்புறம் யூடியூப் சேனல் வச்சிருக்குங்க. இவங்க எப்பயாச்சும் விவசாயத்துக்கு எதுவும் வேலைக்குன்னா போயிட்டு இருக்கிறாங்க. வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ நீங்கள் இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கரியாப்பட்டினத்தில் இருக்கீங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு கல்யாணம்
கரியாப்பட்டினத்துல இருக்கிறாங்க.
சரி, ஓகே ஓகே.
முத்துக்குமார் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குல்ல, அதில் ஒர்க் பண்ணுறேன்.
ம் ம் சரி,
லோட்மேனாகவும் ஒர்க் பண்ணுறேன்.
ம் ஓகே
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. உங்களுடைய அந்த திருமணம் எப்படி நடந்துச்சு, இந்த ஆலயத்தோட சிறப்புகள் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே சொன்னீங்க. ரொம்ப நன்றி.
ஆ.
ஓகே.
ஓகே. இந்த கப்புள்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா Om sakthi Amutha 6121 அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலுமே வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த யூடியூப் சேனலை போயிட்டு விசிட் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை நீங்கள் பண்ணுங்கள்.